السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آل الطيبين وأصحابه الطاهرين فالمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن قلوب بني آدم كلها بين إصبعين من أصابع الرحمن كقلب واحد يصرفه حيث يشاء. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவரின் சத்திய வழியை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் குறிப்பாக இவ்வகையிலே அமர்ந்திருப்பவர் நம்மின் மீதும் இன்னும் வர இருப்பவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்று நின்றல்வட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் புனிதமிகு புகாரி ஷரீஃபினுடைய இன்றைய பாடத்தொகுப்பு பாபுல் கதிர் விதி என்று சொல்லக்கூடிய பாடத்திலிருந்து ஒரு சில விஷயமாக கொடுக்கக்கூடிய விசேஷங்களை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சரியான விஷயங்களை பேசுவதற்கும் நாம் கேட்பதற்கும் வரக்கூடிய காலங்களில் அதை குறித்து சிந்திப்பதற்கும் செயலாற்றுவதற்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே இப்படி ஒரு வார்த்தை உண்டு, நான் மேலே சொல்வதை போல, குல் குல்லும் மின் இந்தில்லா, எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்துதான், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்துதான் வருகிறது என சொல்லக்கூடிய தீர்க்கமான ஒரு விஷயம் உண்மையான முஃமின் தன்னுடைய மனதில் ஆழமாக நிறைந்திருக்க வேண்டும். நாமெல்லாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பியதிஹில் கைர், கலிமாவில் வரும் அல்லவா, நாலாவது கலிமாவில் பியதிஹில் கைர், நன்மை எல்லாம் அவனுடைய புறத்தில் இருந்து அவனுடைய கையில் இருக்கிறது. நன்மையெல்லாம் அவனுடைய கையில் இருக்கிறது என்றால் தீமையெல்லாம் வேற யாருடைய கையில் இருக்கிறது என்பது ஒரு நூதனமான ஒரு விஷயம் அங்கே இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நன்மையெல்லாம் அவனுடைய புறத்தில் தான், அவனுடைய கையில் தான், தீமையும் அவனுடைய கையில் தான். நன்மையும் தீமையும் ரப்பனுடைய கரத்தில் இருப்பதின் காரணமாகத்தான் ஆசிரியர்கள் இப்படி சொல்லிக் கொடுப்பார்கள். கத்தியை படைத்தது ஒருவர், அந்த கத்தியை வைத்து ஆப்பிளை வெட்டுவதா ஆளை வெட்டுவதா? நன்மையும் தீமையும் ரப்புல் ஆலமீன் படைத்து விட்டு இரண்டு பாதையை வழிவகுத்து விட்டார். இதில் தேர்வு செய்வதுடைய கரங்களில் இருக்கிறது. நன்மையான பாதையில் போக வேண்டுமா அல்லது தீமையான பாதையில் போக வேண்டுமா? நன்மையை நோக்கி வாருங்கள், நன்மை தருகிறேன், தீமையினுடைய பாதையில் செல்லாதீர்கள், பாவம் இருக்கிறது என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்ட விஷயங்களை எல்லாம் நம்முடைய மார்க்கத்திற்கு குர்ஆனுடைய வழி நெடுகிலும் எதெல்லாம் நன்மை எதுவெல்லாம் தீமை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணர்த்தி காட்டிவிட்டார். ஆக கத்தியை படைத்ததும் அவன்தான், ஆப்பிளை படைத்ததும் அவன்தான், ஆளை படைத்ததும் அவன்தான். வெட்டுவது ஆப்பிளை வெட்டுவது ஆளை வெட்டுவதா? இந்த விதியினுடைய விஷயத்தை பேசுகின்ற பொழுது புரியாத மாதிரி இருக்கும். என்ன பேசுகிறோம் என்பது புரியாத மாதிரி இருக்கிறோம். நம்முடைய அறிவு என்பது ஒரு சின்ன அறிவு தான். அல்லாஹ்வுடைய விதி என்பது மிகப்பெரிய விசாலமான மலைப்பு. அப்படிப்பட்ட விதியை விளங்கக்கூடிய அறிவு நம்மிடத்திலே இல்லை. சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்களே. படைத்தது அவன், படைப்பது தவறல்ல. அவன் குர்ஆனிலே சொல்லுவது போல எல்லாமே அவனுடைய புறத்திலிருந்துதான் என்பது ஆழமான ஒரு விஷயத்தை நாம் இங்கே புரிதலுக்கு புரிய வைக்கின்றோம்.
பாவ செயல்களை செய்து அவனை நாம் காரணம் காணக்கூடாது. அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது, நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது என்று யாராவது ஒருவர் வட்டி தொழில் செய்கிறதை கூப்பிட்டால் ஏன் இந்த தொழில் செய்றீங்கன்னா, அல்லாஹ் எனக்கு இந்த விதியை விதிச்சுட்டான், நான் பாவத்தில் இருக்கணும், அல்லாஹ் விதிச்சுட்டா எனக்கு இதுதான் தலையெழுத்து. நிக்காவை ஏற்படுத்தியதும் அவன்தான், ஜினாவை ஏற்படுத்தியதும் அவன்தான். நிக்காவை தேர்ந்தெடுப்பது நன்மையான காரியம், ஜினாவை தேர்ந்தெடுக்காதீர்கள் அது தீமையான விஷயம் என்று இரண்டு பாதைகளை ரப்புல் ஆலமீன் வழிவகுத்து தந்துவிட்டார். இது தேர்ந்தெடுத்தவருடைய கரங்களில் இருக்கிறது. நிக்காவை தேர்ந்தெடுக்கின்றோமா அல்லது ஜினாவை தேர்ந்தெடுக்கின்றோமா என்பது சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்ற பண்பாளர்களே, எதுவெல்லாம் நன்மை என்ற பட்டியல் இருக்கிறது, எதுவெல்லாம் தீமை என்ற பட்டியல் இருக்கிறது. இன்னொரு விதமான விதியை கூட சொல்லலாம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகன் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழகான ஒரு வார்த்தை சொல்வார்கள். அரப்புல்லாஹ பிவஸ்ஹில் ஹஸாய், என்னுடைய முடிவுகள் எல்லாம் நொறுங்குகிற போதுதான் நான் அல்லாஹ்வுடைய உணர்வை உணர்கிறேன் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார். ஒரு மனிதர் 9 மணி இங்கே போனோம், 9:30க்கு இது, 10 மணிக்கு 10:30க்கு 11:30க்கு 1 மணிக்கு நீங்க 1:30க்கு சாப்பாடுன்னு சொல்லி ஒரு நாளைக்கு முழு ஷெட்யூல பிரிச்சு வச்சுட்டு அன்னைக்கு காலையில வெளியே வரும்போது காலு லைட்டா ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து முடிஞ்சு போச்சு, நாள் முழுக்க வீழ்ந்தார். இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறது, மனிதனுடைய விதித்த விதியெல்லாம் அங்கே உண்டாகாமல் அல்லாஹ்வுடைய விதி மாத்திரம்தான் இங்கே உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய விதி என்பது மனிதர்கள் உண்டாகக்கூடிய விதிகள் எல்லாம் நொறுங்கி போகிறது. அப்படிப்பட்ட விதிகள் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் சஹாபாக்களுக்கு வழிநடத்தி தந்தார்கள். உங்களுடைய முடிவுகள் எல்லாம் நொறுங்கி போகிறது, அல்லாஹ்வுடைய முடிவு நொறுங்கி போகாது. இதுதான் ஈமானுடைய மூலவரமாக நம்முடைய ஈமான் யகீன் உறுதியாக இருக்கக்கூடிய முழு விஷயம் கதீரை கதரை நம்ப வேண்டியது. அந்த தக்தீர் சொல்லக்கூடிய விதியை நம்ப வேண்டும். நம்ம ஈமான் கொண்ட உள்ளவா, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி. நன்மையும் அவனுடைய புறத்தில் தான், தீமையும் அவனுடைய புறத்தில் தான். மினல்லாஹி தஆலா. அப்படிப்பட்ட விதியை நம்ப வேண்டும். நம்முடைய விதிகள் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் நீடிக்கும் என்றார். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இஷ்டம் போல் தன்னுடைய மனம் எதை சொல்கிறதோ மனப்பேச்சை கேட்டுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வருவார். ரப்பை தேட மாட்டார், ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகளை அவன் கவனிக்க மாட்டார், சஹாபாக்களுடைய வழிபாடுகள் எல்லாம் அவன் கவனிக்க மாட்டார். அதுக்காக ரப்புல் உனக்கு நான் பாதுகாப்பு தருகிறேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் வாழ்ந்து காட்டிய வழிகளில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்று.
சஹாபாக்கள் மாற்றினார்கள். அதற்காக தான் ரப்புல் ஆலமீன் அவருக்கு பதவி உயர்த்தி கொடுத்தார் குர்ஆனிலே ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் மாற்றினார்கள், வாழ்ந்து காட்டினார்கள்.
அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் சஹாபாக்களுக்கு அங்கே பதவிகள் கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் சஹாபாக்கள் ஆகினார்கள்.
நாம் நம்முடைய மன இச்சையின் பிரகாரம் நடந்து கொண்டு அல்லாஹ்வை மறந்துவிட்டு தன்னுடைய இஷ்டம் போல் விதிகள் நமக்கு சாதகமாக நொறுங்கி போய்விடும் இந்த துனியாவில். அதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பாவ செயல்களை செய்கின்ற பொழுது அல்லாஹ்வை காரணம் காட்டக்கூடாது என்று சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கலீஃபாக்களுடைய காலத்தில், அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு திருடன் திருடி விட்டு உமர் ரலியல்லாஹு மாட்டிக்கொண்டு அங்கே விசாரணை நடக்கிறது. எதற்காக திருடினீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த திருடன் சொன்னார், அல்லாஹ் எனக்கு விதித்த விதி இருந்தா வாழ்க்கை முழுவதும் திருடிதான் போறணும். அப்படியா, உன்னுடைய விதிகளில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கையை வெட்ட வேண்டும் என்று விதித்தான் அப்படி நிறைவேற்றிவிடும்.
ஆக விதி என்பது தனக்குத்தானே நாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய நம்முடைய விதி என்பது இந்த உலகத்தில் யாரும் யாருடைய விதியும் இங்கே நிர்ணயிக்க முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்
அவன் விதித்த விதி மாத்திரம்தான். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்ற எண்ணில் ஒரு தாயினுடைய கருவறையில் கிட்டத்தட்ட குழந்தை 4 மாதங்கள் 120 நாள். அந்த 120 நாளும் அந்த பிள்ளைக்கு என்ன ரிஸ்க் தேவை, அந்த பிள்ளை எத்தனை ஆண்டு காலம் வாழும், அதுக்கு என்னெல்லாம் நன்மை கொடுக்கணும், எப்படியெல்லாம் அது தீன்மை செய்யும்ன்றது முழு பட்டியல் பதித்துப்பட்டு விட்டார். ஒரு 4-5 விதிகள் இருக்கிறது. நேரம் இருந்தால் அதையும் இது உள்ளே சேர்த்துவிடலாம். 4-5 விதிகள் இருக்கிறது. சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப அன் யப்சுத லஹு ரிஸ்கிஹி வ யன்ஸா லஹு ஃபீ அத்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. உங்களுக்கு வயது பரக்கத்தாக ஆக வேண்டுமா, ஆயுள் நீடிக்க வேண்டுமா, உங்களுடைய ரிஸ்கிலே விசாலம் வேண்டுமா, சொந்தத்தை கடைபிடித்து வாழுங்கள், சொந்தத்துடன் சேர்ந்து வாழுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் ரிஸ்கை மாற்றி அமைப்பதும் ஒரு சில துவாக்களின் மூலமாக தங்களுடைய விதிகளை மாற்றிக் கொள்ளலாம். இந்த லைலத்துல் கத்ர் போன்ற இரவுகள் எல்லாம் நம்முடைய விதிகள் எல்லாம் புதுப்பிக்கப்படுகிறது. அன்றைய தினத்தினுடைய இரவிலே யாரேனும் ஒருவர் ரஹ்மான் ரஹ்மான் ரஹீம் ரஹீம் சொல்லும் பொழுதுதான் நமக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு அம்மா தன்னுடைய குழந்தை இல்லாத காரணத்திற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சென்று, யா மூசாவே, நீங்க தான் அல்லாஹ் கிட்ட பேசுறீங்களே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு அல்லாஹ் கிட்ட துவா செய்து ஒரு குழந்தை பாக்கியம் எடுத்தார்கள் என்பதாக அல்லாஹ் கிட்ட கேட்டு சொல்லுங்கள் என்பதாக அந்த அம்மா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி சென்று விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மலையில ஏறி அல்லாஹ் கிட்ட யாருமே இந்த மாதிரி ஒரு அம்மா குழந்தை இல்லையா துவா செய்து சொல்லியிருக்காங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றார், யா மூசா, அந்த அம்மாவிற்கு லவ்வுல் மஹ்ஃபூழ் என்ற ஏட்டுல
அகீம்னு எழுதிருக்கு. ஐந்து
யாரும் ஹக்கீம்னு போயிட்டு இருக்குது, ஐந்து. ஹக்கீம்னா மகனின்னு அர்த்தம். ஹக்கீம்னு பேர் இருக்கிறது தப்பா சொல்லிருக்காங்க.
ஐந்து அகீம்,
ஹக்கீம் என்றால் மகனி என்று அர்த்தம். இதை கேட்டுவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த அம்மாவை அர்த்தம் பார்க்கின்ற பொழுது, என்னவா உனக்கு லவ்வுல் மஹ்ஃபூழ் என்ற ஏட்டுல ஹக்கீம்னு எழுதியிருக்கு, உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு எழுதியிருக்கு. அந்த அம்மா அவ கேட்டுட்டு போயிடுச்சு. ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அம்மா தனிமையில் இருக்கின்ற பொழுது ரப்பை நெருங்கி நெருங்கி துவா செய்தார்கள். ஒரு சில காலத்திற்கு பிறகு அதே அம்மா தன்னுடைய கையிலே ஒரு குழந்தையை பிடித்து தன்னுடைய அந்த வழியிலே செல்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கண்களில் பட்டது. பட்ட பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அம்மாவை அழைத்து, உனக்குதான் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்றது, இது எப்படி இந்த குழந்தை கேட்கின்ற பொழுது, இது என்னோட புள்ள மூசா, அல்லாஹ் எனக்காக கொடுத்த புள்ள மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம், அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை எப்படி இங்க மாறும்? அல்லாஹ் கிட்ட நேரடியாக போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார், இந்த மாதிரி அந்த புள்ள அம்மாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அக்கீம்னு சொல்லிட்ட, அந்த அம்மா மரணத்தையும் சொல்லிட்டேன், எப்படி அந்த அம்மாவுக்கு திரும்பவும் குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்று சொல்லும் பொழுது அம்மா ரப்புல் ஆலமீன் அழகான முறையில் சொல்லுவாங்க, நான் எப்பொழுதெல்லாம் லவ்வுல் மஹ்ஃபூழுடைய ஏட்டிலே அந்த அம்மாவுடைய விதியை பார்க்கின்ற பொழுது அக்கீம் அக்கீம்னு பார்க்கிறேனோ, அந்த அக்கீம் அக்கீம்னு பார்க்கின்ற பொழுது அந்த அம்மா தன்னுடைய முசல்லாவில் இருந்து ரஹீம் ரஹீம் என்று அழைத்தது. ரஹீம் ரஹீம் என்று அழைத்ததனால் அந்த ஐனை தூக்கி விட்டு அந்த லாவை போட்டுவிட்டு இரக்கமானவருக்கெல்லாம் இரக்கமானவர் துவாவினால் தன்னுடைய விதியை மாற்ற முடியும் என்று ரப்புல் ஆலமீன் அந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தார். இது வரலாற்றுடைய சிறந்த ஒரு விஷயமா. தங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உம்மத்தை முகமது நபி இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயத்தை நாம் காண்கின்ற பொழுதுதான் நம்முடைய ரிசுக்கும் நம்முடைய விதியும் நம்மால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூலம் மாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கை நம்முடைய ஈமானும் வலுவாக இருக்க வேண்டும். துவாவினால் விதியை மாற்றிவிடலாம். அதற்காகத்தான் லைலத்துல் கத்ர் போன்ற சிறந்த இரவுகள் எல்லாம் உம்மத்தை முகமதியாருக்கு தந்திருக்கிறது. முன் சென்ற சமுதாயங்கள் எல்லாம் 600 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 900 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். எத்தனை எத்தனை சிறப்பான இரவுகள் எல்லாம் அவர்கள் இருந்தது. ஆனால் உம்மத்தை முகமதியா மாவையில சித்தின சபாய் 60லிருந்து 70 ஆண்டுகளுக்கு மத்தியில் தான் உம்மத்தை முகமதியுடைய வாழ்க்கை இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் முன்சென்ற சமுதாயங்களை எப்படி மூடிக்கொள்ள முடியும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற ஒரு சஹாபாக்கள்
அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நமக்குத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எக்கச்சக்கமான சிறந்த இரவுகளை கொடுத்திருக்கின்றார். அந்த இரவின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். அந்த இரவின் மூலம் நம்முடைய விதிகளை நாம் மாற்றிக் கொள்ள வேண்டும். அழகான முறையிலே பெரியவர்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்வார்கள். விதி, ஒரு மனிதன் கிணற்றிலே தவறி விழுந்து விட்டார். விழுந்து விட்டவர் அங்கே ஒரு கணம் சென்ற ஒரு நபர் அவரை காப்பாற்றி விட்டு கடைசியில் ஒரு கிளாஸ் தண்ணீரோ அல்லது பால் ஏதோ குடித்து விட்டு எப்படிப்பா உழுந்த அப்படின்னு கேட்கிறார். நான் இப்படிதான் உழுந்தேன் அப்படின்னு அகைன் திரும்பி விழுந்து காட்டினார். காட்டினவர் போக விட்டார். இன்னொரு விதமாக சொல்லுவார், கடலுக்கு போய் முத்தெடுக்க குளித்தவர் ஒருவர், கடல்ல போய் சாவணும் ஒருவன் ஒருத்தர், சாவணும் ஒருவன் கையில முத்து வாங்கிச்சு, முத்தெடுக்க போனவன் மௌத்தா போயிட்டான். விதியை நாம் மதியால் எண்ணவே முடியாது. விதியை பார்க்க வேண்டும்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடைசி ரிஸ்க் இருக்கிறது. அந்த ரிஸ்க் முடிந்ததற்கு பிறகுதான் அவன் மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் விதி எழுதினார்.
ஒரு தண்ணீரில் அவன் விதி முடிந்தது.
அதே போல எந்த நோக்கத்திற்காக வேண்டி முத்தெடுக்க கடலையை முடித்தானோ
அவனுடைய முடிவு முடிந்து விட்டது.
முடிய வேண்டும் என்று அவன் குறித்தானோ அவன் முப்பது
கடைக்கு வந்து விட்டான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ்வுடைய ஏற்பாடை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்ப வேண்டும் என்பதுதான் இஸ்லாமில் இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடிய நம்முடைய மனதில் அனுதாபமும் அனுகணமும் நாம் நினைத்து நினைத்து வாழக்கூடிய, உறுதியாக வாழக்கூடிய, ஒரு யக்கீனாக இருக்கக்கூடிய, ஈமான் வலுவாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் அமைக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு விதியை ரப்புல் ஆலமீன் அழகான முறையிலே உம்மத்தை முகமதியாருக்கு தந்திருக்கின்றார். சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மௌத் எப்போது சொல்ல முடியாது, என்ன ரிசுக் என்று சொல்ல முடியாது. ரிசுக் கம்மியா இருக்கிறவர் அதிகமாக இருப்பவரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய காலங்கள் நாம் இந்த இடத்தில் இருக்கிறது. கம்மியாக இருந்தாலும் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அதிகமாக இருப்பவர்கள் அல்லாஹ்வை அனுதினமும் புகழ் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆனால் இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய நாம் மற்றவர்களுடைய போட்டி பொறாமைகளின் காரணமாக அந்த விதியை மறந்துவிட்டு அல்லாஹ் நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் மாற்றிவிடும். அல்லாஹ் முன்னாலே சொன்னதை போல வேலையில் ஹைர், அது அழகான முறையில் எப்படி சொல்ல போறார்? வேலையில் ஹைர் வஷர், நன்மையும் தீமையும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. எது கிடைத்தாலும் எப்படி நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். யாருக்கு எப்பொழுது மௌத் வர வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அவருக்கு அப்பொழுது மௌத் தான். அந்த விதியை நம்மால் மாற்ற முடியாது. யாருக்கு எந்த அளவிற்கு ரிஸ்க் கிடைத்தால் அந்த அடியான் என்னை மறந்து விடாமல் உலகத்தில் அனுதினமும் நினைத்துக் கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த அளவு ரிஸ்கை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுதிவிட்டார். ரிஸ்க் கேட்பது நம்முடைய கடமை, ஆயுளில் விசாலம் கேட்பது நம்முடைய கடமை, வீட்டிலே சந்தோஷத்தை கேட்பது நம்முடைய கடமை. கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே, கையேந்த வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. கையேந்த கடமை பட்டிருக்கின்றோம். கையேந்து யாராவது கையேந்துகிறார்களா என்று காத்திருந்து கொண்டிருக்கின்றார் ரப்புல் ஆலமீன். கையேந்தவர்களை கையேந்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலியாக ஆக்குவதில்லை. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு சிறப்பான உம்மத்தாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய அருட்கொடை. அப்படிப்பட்ட உம்மத்தில் பிறந்த நாம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி எந்த வழிமுறைகளில் வாழ்க்கை வழிமுறைகளில் சஹாபாக்கள் வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய மதி என்று சொல்லக்கூடிய நெருக்கத்தை பெற்று வெற்றி பெற்ற சமுதாயமாக, வெற்றி பெற்றக்கூடிய மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய நன்மைகள் எல்லாம் எந்த பாதையை ஹலாலாக ஆக்கினாரோ அந்த பாதையின் மாத்திரம் சென்று ஹராமான பாதையின் பக்கம் செல்லாமல் தடுப்பதற்குண்டான தௌஃபீகை வல்ல ரஹ்மான் நம்முடைய விதிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கேற்ற சாதகமாக ஆக்கி எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்குண்டான தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.